ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூன் 5ஆம் தேதி புதன்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். மேலே ரூமில் வந்து ஜெனி வந்து கடுப்படிச்சு விட்டுறாங்க இல்லையா, லைவ் லொக்கேஷன்லாம் ஷேர் பண்ணுன்னு செழியன்ட்ட வந்து கேட்குறாங்க. அதே மூடோட செழியன் வந்து கீழே உட்காந்துட்ருக்காங்க. தாத்தா வந்து என்னப்பா ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாக்யாவுமே கேட்குறாங்க, ஏண்டா ஒரு மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இன்றைக்கி ஆஃபீஸில் வந்து ஒரு முக்கியமான மீட்டிங்கு, அதை வந்து நான் ரீகால் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எழில் வந்து வராங்க. எழில் வந்து வந்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏண்டா நீ ஒரு மாதிரி டல்லாக இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எழில் ஆனால் பயங்கர குஷியாக வராங்க. என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி பாக்யா கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லைம்மா, ஃபுல் ஸ்கிரிப்டை எழுதி முடிச்சிட்டார்ல அந்த குஷி தான் அப்படின்ற மாதிரி அமிர்தா வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சூப்பர்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. செழியன்ட்டு ஏண்டா டல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வேணால் வந்து என்னோடய ஸ்கிரிப்டை வந்து சொல்லவா, உனக்கு கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்ல, ஸ்கிரிப்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு எழில். உடனே வந்து இல்லைடா எனக்கு இப்போ ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, நான் ஈவினிங் வந்து கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு செழியன் வந்து சரி நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க. உடனே தாத்தா சொல்கிறாங்க, இப்போனா செழியன் வந்து ரொம்ப பொறுப்பாக இருக்கான்ல, நம்ம கூடலாம் உட்காந்து பேசவே மாட்டான், இப்போ அதெல்லாம் பேசுகிறான் அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை தாத்தா, மேலே வந்து ரூமில் இருந்தால் ஜெனி வந்து பிடுங்கி எடுத்துட்டு வாங்கல்ல, அதனால தான் கீழே ஓடி வந்துடுறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, அப்படியெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க தாத்தா. சச்சா இல்லை மாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாட்டி ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா தாத்தா அப்படின்ற மாதிரி எழில் வந்து கேட்குறாங்க. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, அதை தான் மாமாவை பார்த்தாவே தெரியுது அப்படின்னதும், சாச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, என்னமோ வீம்பா வந்து கோச்சிட்டு போனால, நான் எதுக்கு அவளை மிஸ் பண்ண போகிறேன், நான்லாம் வந்து அவளை மிஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து சொல்கிறாங்க. அப்படியா, அப்புறம் எதுக்கு மாமா வாசலையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து போய் கேட்குறாங்க பாக்யா. எப்போ பார்த்தாலும் அங்கே போய் போய் நின்றுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவா, அது வந்து போஸ்ட்மேன் வரானான்னு பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. போஸ்ட்மேன் தான் காலையிலே வந்து நீங்கள் படிக்கிறதுக்கு புக்கும் கொடுத்துட்டு போயிட்டாங்கல்ல மாமா, அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்களுக்கு தெரியாத மாமா உங்களை பற்றி, அத்தை ஏதாவது வெளியில் வந்தால் பார்க்கலான்னு சொல்லிட்டு தானே நீங்கள் வாசல்லே போய் போய் நிற்கிறீங்க அப்படின்ற மாதிரி பாக்யாவும் எழிலும் வந்து கிண்டல் பண்ணுறாங்க. உடனே தாத்தா வந்து வெக்கப்பட்டு ஓடி போயிடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தாத்தா சொல்கிறாங்க, இந்நேரத்துக்கு உங்கள் அத்தை தானம்மா கோயிலுக்கு போவா, இது என்ன புதுசாக இப்போ நீயும் ஆரம்பிச்சிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை மாமா, இந்நேரத்துக்கு அத்தை கோயிலுக்கு வருவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், அதான் போய் அத்தையை பார்த்துட்டு வரலான்னு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னம்மா கையில் பை அப்படின்னதும், இல்லை மாமா வீட்டில் வந்து இன்றைக்கி பொங்கலும் வடையும் செஞ்சேன், அத்தைக்கு பிடிக்கும்ல, அதனால தான் நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தாத்தா சொல்கிறாங்க, பாக்யாவோட பாசத்தை வந்து அடிச்சுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டி வந்து கோயிலில் இருக்காங்க, சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு வரவும் இந்த பக்கம் பாக்யா வரவும், ஆமாம் நீ எங்கே எங்கே, நான் கூப்பிட்டாலும் நீ கோயிலுக்கே வரமாட்டேன், இன்றைக்கி நான் அதிசயமாக கோயிலுக்கு வந்திருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லத்த, சும்மா வந்து ஒரு தடவை சாமியை கும்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன், அது மட்டும் இல்லை நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியாதா என்ன அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க பாக்யா.
வாங்கத்த அங்கே போய் உட்காந்து பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி அத்தை இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க ஈஸ்வரி பாட்டி. உடனே வந்து இன்றைக்கி வீட்டில் பொங்கலும் வடையும் செஞ்சத்த உங்களுக்காக தான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னதும், அதெல்லாம் நான் அங்கே நல்லா தான் சாப்பிட்டுட்ருக்கேன், எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு ஏன் அத்தை அப்படி சொல்கிறீங்க, உங்களுக்கு வடைன்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்றாங்க ஈஸ்வரி பாட்டி. அதுக்கப்புறம் வந்து என்ன வடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அதுவா, வேற ஒன்றும் இல்லத்த, சூப்பராக மேலே கிறிஸ்பியாக உள்ளே வந்து மெது மெது மெதுன்னு நல்லா அம்சமாக சூப்பராக சுட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்றாங்க. இப்போ நான் என்ன இதெல்லாம் கேட்டேன்னா என்ன வடைன்னு மட்டும் தானே கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாத்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமே மெதுவடை, மெதுவடை தான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னதும், ஓ அப்படியா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தாங்கத்த சாப்பிடுங்க அப்படின்றாங்க. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்றாங்க. உங்களுக்காக தான் நான் கொண்டு வந்தேன், நீங்கள் ஒன்று சாப்பிட்றதா சாப்பிடுங்க, இல்லைன்னா இங்கேயே வச்சுட்டு போங்க, நான் போய் சாமி கும்பிட போகிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாக்யா வந்து எழுந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி பாட்டிக்கு வந்து மனசே கேட்கல. அதுக்கப்புறம் அந்த பக்கமாக போய் உக்காந்து வடையை வந்து ரசித்து ரசித்து சாப்பிட்றாங்க. பாக்யா வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்து ஓரமாக நின்று அதை பார்க்குறாங்க. ஈஸ்வரி பாட்டி வந்து சாப்பாடு அப்படி ரசித்து பார்க்குறத சாப்பிட்றத பார்த்துட்டு பாக்யாவுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடுது. என்னடா இது, அங்கே இருக்கும்போது எவ்வளோ நல்லா சாப்பிட்டுட்டு எப்படி இருந்தாங்க, இப்போ இந்த மாதிரி இருக்காங்களே அப்படின்ற மாதிரி பாக்யாவுக்கு கஷ்டமாக போயிடுது. அதுக்கப்புறம் வந்து வடை நல்லா இருக்காத்த அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நீ இன்னும் கிளம்பலையா, இங்கே தான் இருக்கியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நான் என்னத்தை பண்ணுறது, நான் இப்போ தான் சாமி கும்பிட்டு வந்தேன், பார்த்தா நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, வடை நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆ நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உடனே ஈஸ்வரி பாட்டி வந்து சிரிச்சிடுறாங்க. ஆமாம் என்ன என்ன பார்க்குறதுக்குன்னே கோயிலுக்கு வந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாத்த உங்களை பார்க்க தான் வந்தேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆ ஏதோ இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் அத்தை வந்து அங்கேருந்து கஷ்டப்படணும், நீங்கள் பேசாமல் நம்ம வீட்டுக்கே வந்துடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், அன்றைக்கி நான் வீட்டை விட்டு வெளியே வரும்போது நகர்ந்து வழியை விட்டுட்டு இப்போ வந்து கூப்பிட்றியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அத்தை அன்றைக்கி வந்து நீங்கள் விருப்பப்பட்டு போனீங்க, ஆனால் இப்போ நீங்கள் வந்து அங்கே சந்தோஷமாக இல்லைன்றது தான் எனக்கு தெரியுதுல்ல, அதனால தான் அத்தை கூப்பிட்றேன், பிள்ளைங்களும் உங்களை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க, இங்கேயே வந்துடுங்க அத்தை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, கோபி கூப்பிட்டான்னு தானே நான் அங்கே போனேன், இப்போ நான் கிளம்பி வந்தால் அவன் வந்து வருத்தப்படுவான், அதனால் வந்து நான் கொஞ்ச நாள் அங்கேயே இருந்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. பாட்டிக்கு எப்படி தெரியும், பாட்டியை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டு பாக்யாவை பார்த்து கோபி சொன்னது பாக்யாவுக்கு மட்டும்தானே தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி வாங்கத்த பேசிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வராங்க. அப்புறம் வந்து மாமா எப்படி இருக்காங்க அப்படின்னதும் அவர் தான் உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறாரு, அதனால தான் நான் சொல்கிறேன் நம்ம வீட்டுக்கே வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போட்டு போட்டு கொஞ்ச நாள் போட்டும் அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்லிகிட்டே வரும்போது கரெக்டாக வந்து உன்னோட பிஸ்னஸ்லாம் எப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நல்லா நடக்குது அத்தை அப்படின்னது கோபிக்கும் நல்லா தாம்மா நடக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு வராங்க. அப்போ கோபி வந்து வந்துடுறாரு, காரில் வந்து நிற்கிறாரு.
அப்புறம் என்னம்மா நான் எத்தனை தடவை உங்களுக்கு ஃபோன் பண்ணி பண்ணி பார்க்குறது, நீங்கள் ஏன் ஃபோனே எடுக்கல அப்படின்னதும், அது ஒன்றும் இல்லைடா, நான் வீட்லேயே ஃபோனை வச்சுட்டு வந்தேன். ஏன் நான் கிளம்பும் போது ராதிகாவும் அவங்க ஆத்தாலும் பார்த்துட்டு தானே இருந்தாங்க, உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னதும், இல்லை யாரும் எதுவும் என்கிட்ட சொல்லலை, எங்கடா உங்களை இன்னும் காணோன்னு தான் நான் வந்து தேடிட்டு வந்தேன், சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்ட்டு பாட்டியும் சரி நான் வரேன் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. அப்புறம் காரில் வரும்போது பாட்டி வந்து சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் பாக்யாக்கு என் மேலே எவ்வளோ பாசம் தெரியுமா, எனக்காகவே இன்னைக்கு வந்து சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா கிச்சன்லேருந்து வர சாப்பாடு உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்றாங்க. அது நல்லா தான் இருக்குப்பா, இருந்தாலும் வீட்டு சாப்பாடு மாதிரி வருமா, ஏன் இவன் இந்த மாதிரிலாம் சமைக்க மாட்டேன்றான்னு தான் தெரியல அந்த ராதிகா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவருமே வந்து பார்த்தீங்கன்னா சைட் கிளாஸில் வந்து பாக்யா நடந்து வர்றதை வந்து பார்க்குறாரு கோபி. கோபிக்கும் தெரியும் பாக்யாவுக்கு வந்து பாட்டி மேலெல்லாம் ரொம்ப பாசன்றது, இருந்தாலும் அந்த மனுஷனுக்கு வந்து வீம்பு விடாது இல்லையா. ஆனால் பாட்டி வந்து ரொம்ப ஹாப்பி பாக்யா வந்து பார்த்துட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு போனதில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாக்யா வந்து கிளம்பி இங்கே ரெஸ்டாரண்ட் வந்து வராங்க. பார்த்தா அந்த பார் வந்து மூடி இருக்குது. குழப்பத்தோடையே வராங்க. உள்ளே வந்து செல்வியை கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னது பார் வந்து மூடி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டதும், அது என்னவோ தெரிலக்கா, காலையிலே வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி பாரெல்லாம் திறந்தாங்க, அப்புறம் டக்கு டக்குன்னு நிறைய பேர் வந்தாங்க, கொஞ்ச நேரத்தில் பாரை வந்து மூடிட்டு போயிட்டாங்க, என்னமோ தெரில அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி அவங்க என்னமோ பண்ணட்டும், நம்மளுக்கு என்ன அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க இருக்கும்போது கரெக்டாக அந்த பார் ஓனர் வந்து வராங்க. என்னம்மா இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே, நீங்கள் நினச்சது வந்து நடந்துருச்சுல்ல அப்படின்றாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல சார் அப்படின்றாங்க பாக்யா. அதை தான் வந்து பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது, கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு பாரை தான் மூடிட்டீங்களே, நீங்கள் தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, எனக்கு என்னமோ உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார் அவர். உடனே பாக்யா சொல்கிறாங்க, என்னது கம்ப்ளைண்ட்டா, நாங்கள் ஏன் சார் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம், எங்களுக்கு வேறு வேலை இல்லையா, நாங்கள் அதெல்லாம் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும்மா, நீங்கள் நினச்சதை சாதிச்சிட்டிங்கல்ல, இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சார் அதெல்லாம் இருக்கட்டும், அன்றைக்கி இனாகரேஷனுக்கு சமைச்சதுக்கு நீங்கள் வந்து அட்வான்ஸ் கொடுத்ததோட சரி, இன்னும் நீங்கள் வந்து காசே கொடுக்கவே இல்லை, 50 பேருக்கு எக்ஸ்ட்ராவாக வேறு சமைச்சிருக்கோம், அதுக்கும் நீங்கள் இன்னும் பணம் கொடுக்கவே இல்லை, அந்த பணத்தை கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்னம்மா என் பாரையே வந்து மூடிட்டாங்க, அதோட மட்டும் இல்லாமல் என் கம்ப்ளைண்ட் கொடுத்து என் பாரை மூடினது மட்டும் இல்லாமல் இப்போ பணம் வேறு கேட்குறீங்களா, அதெல்லாம் கொடுக்க முடியாது போங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. என்னக்கா இருந்தாலும் இப்படி சொல்லிட்டு போகிறான் அப்படின்றாங்க. நானும் மரியாதையாக கேட்டு பார்த்தேன், இதுக்கு வந்து சும்மா விடக்கூடாது, நம்மளோட காசை நம்ம வந்து வாங்க வேண்டாமா, இதை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும், அந்த மாதிரி இந்த பணத்தை வந்து நம்ம வாங்கியே ஆகணும் அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து பாரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் பாக்யா வந்து எப்படி இவங்ககிட்ட பணம் வாங்க போகிறாங்க அப்படின்றத தான் நம்ம அடுத்தடுத்து வெயிட் பண்ணி பார்க்கணும். அதுக்கு ஏதாவது பழனிசாமி ஹெல்ப் பண்ணுவாங்க, இல்லைன்னா இவங்களுக்கு தான் மினிஸ்டர்லாம் தெரியும் இல்லையா பாக்யாவுக்கு, அவங்க மூலிமா மூவ் பண்ணுறாங்களா இல்லை எப்படி தான் அந்த பார் ஓனர்கிட்ட வந்து பணம் வாங்குறாங்கன்றதை நம்மளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.